Thank you Jesus. நல்லா கவனிப்போம். யாத்ராகமம் விடுதலை பயணம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் உனக்கு நான் கொடுப்பேன் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, என்னிடம் மலையின் மேல் ஏறி வந்து இங்கேயே தங்கியிருப்பா, அவர்களுக்கு கற்பிக்க நான் எழுதியுள்ள சட்டத்திட்டங்கள் அடங்கிய கற்பலகைகளை உன்னிடத்தில் நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தையாய் இருக்கிறது, சத்தியம் நிறைந்த ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. இதுல ஒரே ஒரு ரகசியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். இந்த காலை நேரத்தில் தேவன் என்னோடு கூட பேசின ஒரு விசேஷித்த சத்தியத்தை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு அற்புதங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். மோசே அழைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், மலையின் மேல் ஏறி வந்து என் கூட தங்கியிரு, மலையின் மேல் ஏறி வந்து என் கூட தங்கியிரு. இது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? இது சாதாரண ஒரு காரியம் இல்லைங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசையால் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். தேவன் மோசே அழைத்து தெரிந்து கொண்டு மோசேயின் கரங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை கையில் ஒப்படைக்கிறார். எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்த ஜனங்களுக்காக நீ முன் வர வேண்டும் மோசே. நீங்க நல்லா கவனிங்க. அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்முடைய குடும்பங்களுக்கு கர்த்தர் உங்களை என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் தான் உங்கள் குடும்பத்திற்கு உத்தரவாதம். அடிமைத்தனத்தில் இருக்கிற உங்கள் குடும்பங்களுக்கு நீங்கள் தான் உத்தரவாதம். அடிமைத்தனத்தில் இருக்கிற உங்களுடைய சந்ததிகளுக்கு மாத்திரமல்ல, உங்கள் உறவுகளுக்கும் நீங்கள் தான் உத்தரவாதம். நீங்கள் உங்கள் சந்ததிகளுக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்ட தேவ பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மலையின் மேல் ஏறு, அங்கே என்னிடத்தில் தங்கியிரு. இந்த வார்த்தை சாதாரண காரியம் இல்லைங்க. ரட்சிப்பு பிள்ளைகளுக்கு தேவை. பிள்ளைகள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், ஐயா எங்களை காப்பாற்றும், காப்பாற்றும், காப்பாற்றும் என்று சொல்லி எகிப்து தேசத்திலே அவர்கள் கதறி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் தம்முடைய வேலையை அவர் வெளியே செய்து கொண்டிருக்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. அவர்கள் கதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள், தேவ சமூகத்தில் முறையிடுகிறார்கள். ஆனா தேவன் சும்மா இருக்கல, வெளியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். எகிப்துக்கு வெளியே கானானை ரெடி பண்ணி வேலை செய்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் வெளியே வேலைகளை செய்து கொண்டே அவர் பாருங்கள், மோசே அழைத்து சொல்லுகிறார், மோசே நீ எனக்கு தேவை, நீ மலையிலே ஏறி வா. நீங்க நல்லா கவனி, இந்த வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னா, தேவனுடைய திட்டம் உயர்ந்ததாய் இருக்கிறபடியினாலே அந்த உயர்வான திட்டத்திற்கு நேராய் நீ மேலே ஏறி வா பிள்ளையே.
அங்குதான் உனக்கு மகிமையின் ஆசீர்வாதங்கள் கொடுக்கும்படியாய் காத்திருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரங்களில் புத்தி பேதலித்து அநேக தவறுகளை நாம் செய்து விடுவோம். நன்றாக செய்கிறோம் என்று நினைத்து கூட தவறான காரியத்தை செய்து விடுவோம். சரியானதை பேசுகிறோம் என்று நினைத்து கூட தவறானதை பேசி விடுவோம். நாம் பேசின சில வார்த்தைகள் நமக்கு சரியாக இருக்கலாம், ஆனால் அது பூமிக்கு தவறாக இருக்கும், எதிரான ஜனங்களுக்கு தவறாக இருக்கும், ஏன் தேவனுக்கே அது தவறாக இருக்கும். நம்ம நினைப்போம் சூப்பரா நம்ம செஞ்சிட்டோம், நம்ம நினைப்போம் இதுதான் சரி, நான் பேசுறதுதான் சரி. நல்ல கவனிங்க, ஞானம் இல்லாமல் சில நேரங்களில் தவறி விழுந்து விடுவோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய திட்டத்திற்கு நேராய், தேவனுடைய எண்ணங்களுக்கு நேராய் ஏறி வந்து ஏறிட்டு அற்புதங்களை வாங்கிக் கொள்ளப் போகிறோம். இதுதான் தேவனுடைய மகிமைங்க. அவர் இடத்திற்கு நம்ம ஏறி வர சொல்லுகிறார். அவருடைய எண்ணங்களுக்குள் நம்ம ஏறி வர சொல்லுகிறார். ஏன்னா நம்மை குறித்த தேவ திட்டங்கள் உயர்வானதா இருக்கிறபடியினாலே உயர்வான எண்ணங்களோடு இணைக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உயர்வான எண்ணங்களோடு இணைக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தர் ஒருவரை உயர்வான சிந்தை உள்ளவராய் இருக்கிறபடியினால அங்கே நாம் இணைக்கப்பட வேண்டும். அது மலையில ஏறுகிற ஒரு அனுபவம். நமக்கு அற்பமாய் தெரியலாம், இவ்வளவு தூரம் நம்ம ஏறி போகணுமா, அதை குறுக்கு வழியில வாங்கிடலாமே என்று பல நேரங்களில குறுக்கு வழியை தேடி மாட்டிக்கொள்ளுவோம். மோசே ஏறி தேவ சமூகத்திலே தேவனோடு அமர்ந்திருந்தார் பாருங்களேங்க. அதுதாங்க ஸ்பெஷல். நம்முடைய பிரச்சனைகளின் தீர்வுக்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. நம்முடைய கஷ்டங்கள் தீர ஒரே ஒரு வழி இருக்கிறது. முதலாவது நாம் தேவனுடைய திட்டங்களுக்கு நேராய் ஏறிட்டு பார்க்கும்படியாய் முயற்சி செய்ய வேண்டும். அவருடைய திட்டம் என்ன? நீங்களும் நானும் தேசங்களை ஆள்வது தேவ திட்டம். குடும்பத்தை ஆள்வது தேவ திட்டம். ஆள்வது என்றால் அடிமைப்படுத்துவதல்ல. நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிட்டோம். நம்மிடத்தில் இருக்கிறவர்களை அடிமைப்படுத்துவது ஆள்வது இல்லை, இல்லை, இல்லை. உன்னிடத்தில் இருக்கிறவர்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தையும் இருக்கும்படியாய் நீ ஆளுகை செய்கிற அனுபவம். சாலமோனை சுற்றிலும் நல்ல கவனிங்க, எங்கும் சமாதானம் நிரம்பி இருந்தது. சாலமோனின் ஆட்சி காலத்திலே ஐயா இஸ்ரவேல் தேசத்தின் மக்கள் சுகமாய் குடியிருந்தார்கள். அவர் அவர்கள் தங்கள் தங்கள் நல்ல கவனிங்க, திராட்சை தோட்டத்தில் நிழலிலே குடியிருந்தார்கள். அத்தி மரத்தின் நிழலிலே குடியிருந்தார். அப்படி என்ன அர்த்தம்? அவர் அவர்கள் நல்ல சிந்தனையோடு அவங்க அவங்க நல்ல கவனிங்கள தேவ திட்டத்தின் கீழ் அவர்கள் சுகமாய் இருந்தார்கள். இதற்கு சாலமோன் ஆசீர்வதிக்கப்பட்டவராயிருந்தார். உயர்வான எண்ணம் சாலமோனுக்கு இருந்தபடியினாலதான் ஆண்டவரே இந்த ஜனத்தை ஆள்வதற்கு ஞானம் தாங்கள் கேட்டார் அவர். அந்த ஞானம் ஜனங்கள் சமாதானமாய் இருக்க உதவி செய்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உன் திட்டங்கள் உயர்வானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை குறித்த தேவ திட்டங்கள் உனக்குள் புதைக்கப்பட்டிருக்கிறது, தேவன் வைத்திருக்கிறார். அது மலையில ஏறி, அதாவது தேவனை ஏறிட்டு பார்க்கின்ற பொழுதுதான், ஏறி வந்து தேவனோடு அமர்ந்திருக்கும் பொழுதுதான் கர்த்தர் தமது மகிமையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம எண்ணங்கள் எல்லாம் கீழேயே இருக்கு, பூமியை சார்ந்தே இருக்கிறது. அவனே தோத்து போயிட்டா நம்மளால முடியுமா? இவ்வளவு பெரிய பணக்காரன் விழுந்துட்டா நம்மளால முடியுமா என்று உலகத்தை முன்வைத்து முன்வைத்து விழுந்து போனவர்களையே நோக்கி பார்த்து நாம் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறோம். விழுந்தவர்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போய் விடுகிறோம். நீங்க விழுந்தவங்களை பார்க்காதீங்க. மரித்து உயிரோடு கூட எழும்பின தேவனாய் கர்த்தர் அவரை நோக்கி பாருங்க. அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறதுங்க. மரித்தோரிடத்திலிருந்து ஏறி வர பண்ணின தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்கிற சமாதானம் நமக்காய் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மரித்தோரிடத்திலிருந்து தன் ஒரே மகனை உயிரோடு எழுப்பின தேவனிடத்தில் நாம் ஏறி வரும் பொழுது அந்த கிறிஸ்துவின் சமாதானம், சந்தோஷம், ஞானம், கிருபை நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. சோ ஏறிட்டு பார்க்கும்படிக்கு மலையின் மேல் ஏறி வாருங்கள். ஏறிட்டு பார்க்கும்படி ஏறி வாருங்கள். தேவ தரிசனத்தை வாழ்வாய் நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அவர் வாழ்வாய் நமக்குள் வந்து தம்முடைய திட்டங்களை செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். மோசே ஒன்னே ஒண்ணுதான் செய்தார். மலையில் ஏறினார், தேவ சமூகத்தில் அமர்ந்தார். இந்த காரியத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அதாவது தேவனுடைய திட்டம் உயர்வானதுங்க. அதற்கு நேராய் நம்ம ஏறி தேவ சமூகத்திலே அமர்கிற பொழுது நம்ம வாழ்வு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நீங்க தைரியமா இருப்பீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஆபிரகாம் மலையின் மேல் ஏறினார். ஏறிட்டு பார்த்தார். தன் மகனுக்காக ஒரு ஆட்டுக்கிடா சிக்கியிருப்பதைக் கண்டு அதை பலி செலுத்தி யெகோவா ஈரே என்று பெயரிட்டு திரும்பி வந்தார். கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவர் என்பதை அவர் மலையிலே அவர் அறிந்தார். அதுக்கு முக்கிய காரணம் விசுவாசத்தோடு கூட தேவ திட்டத்திற்கு நேராக ஏறினார், பிள்ளையை பலி செலுத்த. நான் சொல்றேன், தேவ திட்டம் அற்புதமானது. நம்ம அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். கவலைப்படாதீங்க. அவர் வெளிப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஒன்னே ஒன்று மட்டும் தீர்மானம் பண்ணுங்க. உயர்வான எண்ணங்களோடு தேவனை நோக்கி பாருங்கள்.
அவரிடத்தில் அமர்ந்திருங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். அவ்வளவுதாங்க. கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, அநேக காரியங்களை ஏறிட்டு பார்க்க முடியாதபடிக்கு எங்கள் எண்ணங்கள் குறுகி இருக்கிறது. ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களை சுருங்கின எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பலவீன எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்கள் கண்கள் திறக்கப்படுவதாக, ஏறிட்டு பார்க்கும்படியாய் என் தேவனாய் கர்த்தரின் மகிமை நாங்கள் அனுபவிக்கும்படியாய் இன்றைக்கு ஒரு அற்புதம் எங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும். இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு சோர்வு நிமித்தமாய் கூனி குறுகி வாழ்கிற அந்த வாழ்க்கையானது ஆண்டவரை உயர்வடைவதாக இயேசுவின் நாமத்தினால, உயர்வடைவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தரின் வல்லமை எங்கள் பிள்ளைகளை மூடட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளை விலக்கி என் தேவனாய் கர்த்தரின் பிள்ளையின் மீது இன்றைக்கு ஆளுகையை நீர் உண்டாக்கி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அதை உணர்கிற கிருபை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடி ஓடி வருகிற அந்த அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.